ரவையும் சேமியாவும் வைத்து ஒரு சிம்பிளான எமர்ஜென்சிக்கான ஒரு breakfast recipe. Hello viewers, welcome to KAPPIYAS VILLAGE KITCHEN. இப்போ ஒரு வானொலி சூடு பண்ணிக்கோங்க. ஒரு 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் கொஞ்சம் கடுகு சேர்த்துருங்க. கொஞ்சமாக கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு நம்ம விருப்பம் போல் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு பருப்பு கொஞ்சம் பொரிஞ்சதும் ஒரு 2-3 பச்சை மிளகாய் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் நறுக்கி சேர்த்துக்கோங்க. இப்போ பச்சை மிளகாய் பொரிஞ்சதும் ஒரு வெங்காயம், நல்ல பெரிய அளவு வெங்காயம் நீல வாக்கில் நல்லா சன்னமாக கட் பண்ணி இதில் சேர்த்துடலாம். நம்ம கிச்சடி செய்கிறோம், அதனால் கிச்சடிக்கு தேவையான பொருளை இதில் சேர்க்குறோம். வெஜிடபிள்ஸ் வேணும்னா நீங்கள் வெஜிடபிள் ஆட் பண்ணிக்கலாம். நான் வெஜிடபிள்லாம் சேர்க்கலை, வெறும் வெங்காயம் தக்காளி தான் சேர்க்குறேன். கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துருங்க. அதே மாதிரி இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஸ்பூன் சேர்த்து அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிட்டு அதுக்கப்புறமா 2 தக்காளி நல்லா நீல வாக்கில் சன்னமாக கட் பண்ணி தக்காளியை வந்து சேர்த்து நல்லா வதக்கிடலாம். இப்போ இது என்னென்னா சேமியா ரவை ரெண்டுமே சேர்த்து செய்ய போகிறோம். அதுதான் இதில் ஸ்பெஷலு. சில நேரம் சேமியா கொஞ்சமாக இருக்கும், ரவை கொஞ்சமாக இருக்கும். சேமியா மட்டும் செய்கிறதுக்கும் பத்தாது, ரவை மட்டுமே செய்கிறதுக்கு பத்தாது. அந்த மாதிரி டைமில் இதை மிக்ஸ் பண்ணி ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டாக செய்யலாம். நான் இது மாதிரி சில டைம் அடிக்கடி செய்வேன். அதனால தான் சில பேருக்கு யாருக்காவது இது யூஸ் ஆகும், எமர்ஜென்சிக்கு அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கு யூஸ் ஆகும். அதனால தான் இந்த ரெசிபி லோட் பண்ணுறேன். இப்போ நான் 1 கப்பு சேமியா அரை கப்பு ரவை எடுத்துருக்கிறேன். அதனால் 3.5 கப்பு தண்ணி சேர்க்குறேன். நம்ம உப்பு சேர்த்து வதக்கியாச்சு, அதனால் உப்பு செக் பண்ணிக்கோங்க. தண்ணி நல்லா கொதித்ததும் முதல்ல சேமியாவை சேர்த்துடலாம். சேமியா வந்து வறுத்து வச்சுக்கோங்க, இல்லைன்னா வறுத்த சேமியாவாக இருந்தால் அப்படியே சேர்க்கலாம். இதை சேர்த்துட்டு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் போல் குக் பண்ணுங்கள். சேமியா பாதி அளவு தான் வேகணும், முழுசாக வெந்துடக்கூடாது. இப்போ நமக்கு சேமியா வந்து ஒரு பாதி அளவுக்கு வெந்திருக்கும். பாருங்கள், தண்ணி இன்னும் இருக்குது, இந்த அளவுக்கு இருக்கணும். நாம் தண்ணி அளவு வைக்கிறது எப்படின்னா, உங்களுக்கு பொல பொலன்னு வேணும் கிச்சடி அப்படின்னா நீங்கள் தண்ணியை ஒரு 3/4 கப்பு குறைச்சி கூட சேர்த்துக்கலாம். இல்லை இப்போ நான் செய்கிற மாதிரி சாஃப்டாகவே இருக்கட்டும்னு சொன்னால் இதே அளவு சேர்த்துக்கோங்க. இப்போ சேமியா பாதி வெந்ததுனால இப்போ நம்ம அரை கப்பு ரவையை சேர்த்துறோம். கட்டி இல்லாமல் நல்லா கிளறி விட்டு இதையும் மூடி போட்டு ஒரு மீடியம் ஃப்ளேமில் ஒரு 2 நிமிஷம் போல் வச்சா போதும். இப்போ 2 நிமிஷம் கழித்து நம்ம திறந்துடலாம். இப்போ நமக்கு வந்து சேமியா ரவை சேர்த்து கிண்டுன கிச்சடி வந்து ரெடி ஆகிடுச்சு. இதுக்கு சைட் டிஷ்லாம் பெருசாக எதுவும் தேவைப்படாது. சேமியா டேஸ்ட்டும் இருக்காது, ரவை டேஸ்ட்டும் இருக்காது. அது ஒரு நல்ல டேஸ்ட் இருக்கும். ரெண்டும் கம்பைன் ஆனதுனால சட்னியெல்லாம் வச்சு சாப்பிட்ணுன்னு இல்லை. வெஜிடபிள் சேர்த்தாலும் இன்னுமே நல்லாயிருக்கும். இதை கொத்தமல்லி தூவி ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு மூடி வச்சுருங்க. இன்னுமே கொஞ்சம் கெட்டித்தன்மையாகும். நான் இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்துட்டு இது கூட முட்டை ஆம்லேட் வந்து சர்வ் பண்ணுறேன். ஜஸ்ட் வெறும் பெப்பர் பவுடர் சேர்த்து ஆம்லேட் ஒரு சிறந்த பிரேக்ஃபாஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். நன்றி.